ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரெண்டு நாள் vlog. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைவ் தேர்ட்டி வச்சுக்கோங்க, இல்லை சிக்ஸ் ஓ கிளாக் வச்சுக்கோங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் அலாம் வச்சேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் தான் எழுந்துப்பேன். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு தெரியாது அந்த டே. எனக்கு டெய்லி ட்ராவல் பண்ணுறேன். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக தெரப்பிக்கு மூணு மணிக்கே கிளம்பிடுவேன். என்னோடய ஷெடியூல் வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு ரெண்டு மணி வரைக்கும் தான் காலையிலேருந்து எனக்கு டைம் இருக்கும். ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே மறுபடியும் தெரப்பி ஓடுவேன். மறுபடியும் வீட்டுக்கு வந்து நைட் டின்னர் செய்வேன். இந்த மாதிரி வந்து ஷெடியூல் வந்து எனக்கு வந்து டெய்லி ட்ராவல்லே இருக்கிறதுனால எனக்கு டயர்டாகிடுது ரொம்ப. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு அலாம் வச்சா கூட சிக்ஸ் ஓ கிளாக் தான் இப்போல்லாம் எழுந்துக்கிறது. ஆனால் ஒரு ஒரு டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்துருவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சா அந்த மாதிரி டைமில் வந்து சீக்கிரமாக எழுந்துப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் என்னென்ன பண்ணுறேன்னு மட்டும் இந்த ரொட்டீனில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹோம் மேக்கராக என்னென்ன ஒர்க் பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து சாமான் வந்து இது வரைக்கும் நான் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிச்சன் கவுண்டர் டாப் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுவேன். இந்த வாட்டி சாமானோட காட்டுறேன். ரியல் லைஃப்னால் என்ன, என்னோடய ரியல் லைஃப் அப்படின்னு இதில் பார்ப்பீங்க. ஏன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் லலிதா வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு நான் வந்து நான் எப்போவுமே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நானும் அன்பர்ஃபெக்ட் தான். இந்த உலகத்தில் வந்து யாருமே பர்ஃபெக்டாக கிடையாது. ஒரு ஒரு வந்து மைனஸ் எல்லார் வீட்லேயும் இருக்கும். எனக்கு வந்து சாமான் சாமான் வந்து இப்போது எதுவுமே நான் வாஷ் பண்ண மாட்டேன். எப்போவுமே சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் பாதி சாமான் முடிச்சிடுவேன். சி கொஞ்சமாக இருந்துச்சுன்னா அப்போவே முடிச்சிடுவேன். சமையல் முடித்தோடனே கொஞ்சம் முடிச்சிடுவேன். அப்படி இல்லை எனக்கு மூடே இல்லை அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். உலகத்திலே எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா சாமான், இன்னொரு விஷயம் துணி மடிக்கிறது. இதை ரெண்டுத்தையும் வந்து நான் எப்படி சமாளிப்பேன்னா எனக்கு அந்த கே ட்ராமா அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் யூடியூபர்ஸோட வீடியோஸ் பார்ப்பேன். ஒரு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூபர்ஸோட வீடியோஸ், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம்ஸ்லாம் ரீல்ஸ் வரும். வீடு வந்து அழகாக வச்சுருக்க மாதிரி ரீல்ஸ்லாம் வரும்ல, அதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் நினைப்பேன் நம்மளாம் இந்த மாதிரி வச்சுக்க முடியாதா. இப்போ கூட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். ஒரு அழகாக வீடு வச்சுக்கிறாங்க, அழகாக பிளான்ட்ஸ் வந்து வளர்க்குறாங்க, இந்த மாதிரி அழகாக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க, நம்மளால் முடியலையே அப்படின்னு ஒரு ஒரு டைம் எனக்கே தோணும். அப்போ நினைப்பேன் நம்ம வந்து அன்பர்ஃபெக்டாக இருக்கோமே அப்படின்னு. அப்போ தான் என்ன யோசிப்பேன், யாருமே இந்த உலகத்தில் பர்ஃபெக்ட் இல்லை. அப்படி இருந்தால் கூட அந்த கொஞ்சம் செகண்ட் அந்த வீடியோ கோசம் தான் காட்டுறாங்க. இப்போ நானே யூடியூபர், நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா டைமும் ரியலாக காட்டுவேனான்னு சொல்ல முடியாது. ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் கவுண்டர் டாப் தான் காட்டுவேன், இந்த சிங்க் ஏரியா காட்டுனதே இல்லை. இன்றைக்கி வந்து அப்படியே நம்ம இன்றைக்கி நம்ம யாருன்னு உங்களுக்கு காட்டிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய ரியல் லைஃப் வந்து இதுதான். ஸோ சிங்கில் நிறைய பாத்திரம் இருந்துட்டு தான் இருக்கும். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிட்டு தான் எப்போவுமே ஒர்க் பண்ணுவேன். சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் லேட்டாக எழுந்தா, இப்போது சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து எழுந்துப்பேன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த குறிப்பிட்ட டைம்குள்ளே எழுந்துட்டா ஓகே. ஆனால் சில டைம் வந்து ரொம்ப டயர்டாகிடுவேன். இந்த பீரியட்ஸ் டைம்லலாம் டயர்ட் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த டைம் ஒரு எட்டு மணிக்கு எழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அலைச்சலாக இருக்கும். அப்படி இல்லாத டைமில் கூட நார்மல் டேஸில் வந்து லேட்டாக எழுந்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, இன்னும் வந்து டென்ஷனாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க கிட்டலாம் கத்துவேன் நான், ஏன் இப்படி உயிரை வாங்குறீங்க, எதுக்கு எடுத்தாலும். சாரி, பின்னாடி பேக்ரவுண்டில் குயில் கத்துது. என்னெல்லாம் எங்கடா குயில் கத்துது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. நான் அம்மா வீட்டில் இருக்கேன். ஸோ அதுதான் வந்து சொல்ல வந்ததுக்குள்ளே இந்த குயில் காட்டி கொடுத்துச்சு. அம்மா வீட்டுக்கு sudden வந்திருக்கேன். ஸோ ஏன் எதுக்குன்னு அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் காய்கறி வந்து முன்னாடி வாங்கி வச்சுருந்தேன் நைட்டு. பாப்பா தெரப்பியில் விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் காய்கறி வாங்கிட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுட்டேன், எனக்கு முடியல டப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் எழுந்து தான் இப்போ காய்கறி வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அரேஞ்ச் பண்ணிவிட்டு சைடில் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, டீ போட்டுட்டு சன்னா வந்து நேற்று நைட்டே ஊற வச்சிட்டதுனால காலையில் வந்து வேக வச்சிட்ருக்கேன். பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து சப்பாத்தி சன்னா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சன்னா வந்து கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குற மாதிரி பிளான் நான் போட்டு வச்சுட்ருக்கேன். ஸோ அதைப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இரிட்டேட் ஆகிட்டு என்ன பண்ணுவேன், எனக்கு சுத்தமாக சமாளிக்க முடியாது, அப்போ டென்ஷனாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய டீ குடிப்பேன் நான் காலையில் ஒரு பத்து மணிக்கு, மறுபடியும் ஒரு ப பதினொன்றரை மணிக்கு, அப்புறம் ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு, மறுபடியும் ஒரு நாலு மணிக்கு, அப்புறம் தெரப்பிக்கு போயிட்டு வந்து இப்படியே ஒரு டீ குடிக்கிற பழக்கம் எனக்கு நிறைய இருக்குது. அது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இல்லை ஒரு அடிக்ஷனாக தெரியல. இதில் வேறு எனக்கு தைராய்டு வேறு இருக்குன்றாங்க. டீ வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து குடிக்கக்கூடாதுன்றாங்க, மாத்திரை போட சொல்லியிருக்காங்க. அதை போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து குடிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்ல வேளை டீ நிறுத்த வேண்டான்னு சொல்லலை, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா நான் ஆல்ரெடி டீ பைத்தியம். ஸோ டீ நிறுத்த சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், இன்னும் நான் வெக்ஸ் ஆகிருப்பேன் நான். மட்டும் இல்லாமல் டீ குடிக்கலனாலும் அந்த நாள் எனக்கு கம்ப்ளீட்டே ஆக மாட்டேங்குது. இதில் வேறு மாத்திரை போட்டு அந்த ஆஃப் அன் ஹவர் வந்து சுட சுட குடிக்க முடியலேன்னு ஒரு வருத்தம் வேலை. இன்னொரு பக்கம் வந்து சூடாக வந்து எடுத்து வச்சா கூட அந்த டைமுக்கு என்னால் சூடாக குடிக்க முடியாது. ஸோ அதை ஆறி போய் தான் குடிப்பேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வாட்டி ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே இதோ மறுபடியும் உட்காந்து குடிக்கிறேன் பாருங்கள். இப்போ தான் அந்த டீயே குடிக்கிறேன், ரெண்டாவது டீ கிடையாது. நான் வந்து ஃபஸ்ட்டு காமிச்ச டீ தான் இப்போ குடிக்கிறேன், அதுவும் ஆறி போய் தான் குடிக்கிறேன். அந்த கஷ்டத்தை யா எல்லாருமே ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ எப்போவுமே வந்து வீடியோக்கோசம் பார்த்திங்கன்னா நான் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் மேலே வந்து கட் பண்ணுவேன். நான் இன்றைக்கி கால் செம்ம வலி எனக்கு. ஸோ கீழே உட்காந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறேன். எப்போவுமே நான் கீழே உட்காந்து தான் கட் பண்ணுவேன். சில டைம் உங்களுக்கு வந்து விலாகு காட்டணுமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கால் வலி அட்ஜஸ்ட் பண்ணி கவுண்டர் டாப் மேலே அழகாக கட் பண்ணுற மாதிரி காட்டுவேன். சில டைம் வந்து என்ன பண்ணுறது, நம்ம கொஞ்சம் வீடியோ வந்து நல்லா வரணுமே அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்ம வந்து காட்டுவோம். ஆனால் வந்து ரியல் லைஃப்பில் வந்து அட்ஜஸ்ட்லாம் பண்ணிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து உக்காந்துட்டே காட்டிட்டு இருந்தேன். இந்த வாட்டி இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் நான் யார் அப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூரி சன்னா தான் பிளான் எனக்கு. ஆனால் காலையிலே வந்து கிருத்திக் வந்து கோல்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி கிருத்திக் வந்து பூரி கொடுக்க வேண்டாம், அவனுக்கு சப்பாத்தி மட்டும் ரெண்டே ரெண்டு செஞ்சு கொடுத்துட்டேன்னா அவன் சாப்பிட்ருவான். ஹஸ்பண்டுக்கு வேணால் வந்து பார்த்திங்கன்னா பூரி சுட்டுக்கலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணேன். சரி அவனுக்காக வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி இது பண்ணிட்டேன். ஸோ கடாயில் இருந்த சன்னா வந்து பார்த்திங்கன்னா குக்கருக்கு மாற்றிட்டு குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் வச்சு சன்னாவும் ரெடி ஆகிடுச்சு. சன்னானா ஒன்றும் இல்லைங்க, குருமா தான் சொல்லிகிட்டு இருக்கேன். குருமா வந்து திக்கு பண்ணால் சன்னா, அதே தண்ணியாக விட்டா குருமா, ரெண்டுமே ஒன்று தான். எனக்கு வந்து குருமா வந்து சன்னா சன்னான்னு உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அது அந்த ஒரே மாதிரி ஸ்டைல் தான் பண்ணுவேன், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. குருமாவை தான் சன்னாதான் சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாப்பா கிட்ட கொடுக்கும்போது அவன் ஹாப்பி. ஏன்னா அவனுக்கு வந்து அந்த பட்டாணி, அதாவது எங்கள் இதில் சொல்லுவாங்க பட்டாணி, அந்த ஒயிட் பட்டாணி, ஒயிட்டு சன்னாவா நீங்கள், அது வந்து என்ன பண்ணுவான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்கு ரொம்ப ஹாப்பி. சரி அம்மா கொடுத்துட்டாங்களே காலையிலே அப்படின்னு அப்படியே நல்ல புள்ளையாட்டம் இந்த வீடியோ எடுக்கிறேன், நீ வந்து எனக்கு போஸ்ட் குடுறா அப்படின்னு சொன்னதால் அழகாக டீசெண்டாக இது சாப்பிட்றான். இதுவே வந்து கேமரா ஆஃப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் தான் ஊட்டணும் அவனுக்கு. ஸோ அதனால் அவனை நம்பாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கடுகுலாம் தாளித்து போட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸும் கொடுத்துட்டேன் சன்னாவே. அதாவது அந்த பட்டாணி, வெள்ளை பட்டாணி, அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ரௌன் பட்டாணி போட்டுட்டேன். அடுத்ததாக வந்து பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஹஸ்பண்ட்க்கும் பூரி சுட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் ஈவினிங் மேலே வந்து தெரப்பி கிளாஸில் இவனுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணாங்க ஸ்பீ ரைட்டிங்கில். ரைட்டிங் வந்து ரொம்ப நல்லா பண்ண ஆரம்பிச்சிருக்கான். ஓடி மேம், ரைட்டிங் மேம்லாம் கொஞ்சம் பாராட்டினாங்க. ஏன்னா பாப்பா வந்து ரொம்ப ஆக்டிவாக இன்றைக்கி நல்லா பண்ணா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு அவனுக்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவன் வந்து ஆசைப்பட்டது வந்து போகிற வழியில், இப்போ நான் வண்டி ஓட்டின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அவன் வந்து விளையாடணும் அப்படின்னு அவன் வந்து வேர்டு சொன்னான், எனக்கு விளையாடணும் அப்படின்னு. அதனால தான் அவனுக்கு பார்க் இட்டுட்டு போனேன். சரி குழந்தை வந்து ஆசைப்பட்டு கேட்குறான்னு சொல்லிட்டு பார்க் இட்டுன்னு போயிட்டு ஈவினிங் மேலே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து நாங்கள் ஒரு சடன் பிளானு, இங்கே வந்து மயான கொள்ளை நடக்கும். ஸோ மயான கொள்ளைக்கு வந்து ஊருக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி, ஓகே ரொம்ப நாள் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆகிடுச்சு அம்மா வீட்டுக்கு போயிட்டு. நம்ம வந்து புது வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு நம்ம ஆர்காட்டில் வந்து திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. ஆல்ரெடி வந்து மைண்டில் கால்குலேட் பண்ணிட்டேன் என்னென்ன திங்ஸ் வேணும் வேணாம் அப்படின்னு. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சரி அம்மா வீட்டுக்கும் போன மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து ஷாப்பிங் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஆனால் மயான கோழிக்கு இருப்பேனான்னு தெரியாது. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்டேலேருந்து லீவ் போடக்கூடாது சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் ரெகுலராக வர சொல்லியிருக்காங்க தெரப்பிக்கு. அதனால் வந்து சரி ஒரு நாலு நாள் இருந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் இங்கே. இது வந்து பார்த்திங்கன்னா மண்டேக்குள்ளே இங்கே இருப்பேன். அதுக்கு மண்டே மேலே வந்து நம்ம சென்னைக்கு ரிட்டன் வந்துடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே மார்னிங் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு கரெக்டாக எழுந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு போகணுன்னா கரெக்டாக எழுந்துருவோம். அது எப்படின்னா தெரியல எனக்கு. வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எந்த வித டயர்டும் இல்லாமல் ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்து வீட்டு வேலை கடகடன்னு முடிச்சிடணும். அது எப்படி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீ சீக்கிரமாக கிளம்பு, நான் வேலை வைக்கிறேன் பாருன்னு சொல்லி என் பையன் பார்த்தீங்கன்னா காலையில் யூரின் போயிட்டான். அது என்னன்னு தெரியல, ராசியாக என்னன்னு தெரில. புது பெட்டு வந்ததுலேருந்தே தான் வந்து பார்த்திங்கன்னா யூரின் போயிட்டு இருக்கான். பழைய பெட்டில் கூட இந்த அளவுக்கு போனதில்லை. வந்த நேரமாக என்னன்னு தெரியல, வந்ததுலேருந்து பாத்ரூம் போயிட்டு இருக்கான். நானும் வாரத்துக்கு ரெண்டு மூணு வாட்டி பார்த்திங்கன்னா அதை வாஷ் பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த வாட்டர் ப்ரூஃப் மேட்ரஸ் இருக்கிறதுனால அந்த பெட்டு தப்பிச்சுது. அது மட்டும் தான் நான் வந்து வாங்கின உருப்படியான ஒரு பொருள் அது. நான் வாங்கலை, என் ஹஸ்பண்ட் தான் வாங்கினாரு. அதனால தான் வந்து உருப்படியாக இருக்காது. அதை வந்து வாஷ் பண்ண போட்டுட்டு நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து சட்னி. நான் வந்து பிளான் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்தியானம் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், இது மூணுத்தையும் செஞ்சு நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து ஊருக்கு போகிற மாதிரி பிளான். ஆக்சுவலாக வந்து காலையில் என்ன ஆச்சு, பிளான் வந்து மாறிடுச்சு. அவன் வந்து காலையில் நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ஆயா வீட்டுக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு ஸ்கூல் பேக் எடுத்து தூக்கி போட்டான். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு, முடியவே முடியாது, ஆயா வீட்டுக்கு தான் வேணும், ஆயா வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு அடம் பிடிச்சான். சரி என்ன பண்ணுது, குழந்தை ரொம்ப ஆர்வமாக இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே இருந்தான். சரி ஓகேடா நீ ஸ்கூலுக்கு போக தேவையில்ல, வா நம்ம காலையிலே போயிடலாம் அப்படின்னு பிளான் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் அவசர அவசரமாக டென்ஷனோடு செஞ்சிட்ருக்கேன். ஸோ அதனால தான் ஸ்பீடாக காமிச்சிட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி ஃபஸ்ட்டே உங்களுக்கு காட்டியிருக்கேன் க்ளீன் பண்ணுறது. கடகடன்னு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப்பும் முடிச்சிட்டேன். பதினோரு மணிக்கெல்லாம் நான் வந்து இங்கே கிளம்புனா தான் பஸ்ஸு வந்து எனக்கு ஏற்ற மாதிரி பஸ் கிடைக்கும் பாப்பாவுக்கு சீட்டோட. ஸோ என்ன பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா, இப்போ மத்தியானம் சாப்பாடு மட்டும் அவள் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு மீதி வந்து டிஸ்போஸ் பண்ணிட சொல்லிட்டேன். நாங்கள் காலையில் மட்டும் சாப்பிட்டுட்டு பேக்கிங்லாம் பண்ணிடோம். ஒரு நாலு நாளைக்கு தான் இருக்க போகிறோம், சண்டே வரைக்கும் இங்கே இருக்க போகிறோம் அம்மா வீட்டில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளம்பிடுவோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன ஷாப்பிங் பண்ணுறேன், எப்படிலாம் அம்மா வீட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த விளாக்ஸில் அம்மா வீட்டுக்கு வந்த வரைக்கும் காமிப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஷாப்பிங் பண்ணுறது வந்து ஷார்ட்ஸில் காமிக்கிறேன், மறக்காமல் பாருங்கள். ஏன்னா வந்து நிறைய வந்து வாங்க வேண்டியது இருக்குது பொருள். ஆனால் கையில் தான் காசு இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அப்பா இருக்கிற தைரியத்தில் ஹஸ்பண்டும் ஏதோ கொஞ்சம் கொடுத்து விட்ருக்காரு. ஸோ நம்ம வந்து ஷாப்பிங் போகும்போது என்னென்ன வாங்குகிறோம் அப்படின்லாம் நான் க கண்டிப்பாக ஷார்ட்ஸில் சொல்கிறேன். இன்னொன்று வந்து ரொம்ப ஹாப்பியான விஷயம் பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா காட்டினது அவனு அவார்டு வாங்கினது தான். அது வந்து அவனுக்கு ரொம்ப வந்து ஹாப்பி மூமெண்ட் ஆகிடுச்சு. ஆயா வந்து தனக்கு போட்டது. அதுக்கப்புறம் அவன் தாத்தா கிட்டே போய் ஓடி போய் காமிச்சான். அது ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு வாட்டியாவது ஒரு ஷீல்டாவது வாங்கினாடி பாத்தியாடி என் பேரன் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாங்க. அடுத்ததான் எங்கள் அப்பா பார்த்தோன்னே, ஏன்னா எங்கள் அப்பா தான் எங்கள் என் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாரு, என் பேரனுக்கு நான் தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட காமிச்சோடனே அவரும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்து வீடியோ காலில் தான் பார்த்தாங்க, நேரில் வந்து இப்போ பார்த்தோன்னே அவனும் ஹாப்பி, எங்கள் அப்பாவும் ஹாப்பி. ஸோ சின்ன சின்ன ஷாப்பிங் வந்து கண்டிப்பாக ஷார்ட்ஸில் வந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.